எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில், அதாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா 2025 வரக்கூடிய நவம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. அதாவது சித்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், அதாவது கன்னி ராசியில் விருச்சக லக்னத்தில், அது போக பார்த்தா செவ்வாய் பகவானுடைய திசையில் 176 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. கும்பராசி நேயர்களே, கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் அற்புதமாக இருக்க போகுது. இந்த மாதம் இல்லை, இதுக்கு மேலே அற்புதமாக தான் இருக்க போகுது ஒரு சில மாதங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதி சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக கும்பராசிக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான். 332 டிகிரியில மீன ராசியில பூருட்டாதி நட்சத்திரம், குரு பகவானுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூருட்டாதி நட்சத்திரத்துல 4ஆம் பாதத்துல குருவுடைய சாரம் வாங்கி இன்னைக்கு நட்பா உட்கார்ந்துருக்கிறார். அப்ப குருவுடைய நட்சத்திரம் வாங்கி குரு வீட்டிலேயே உட்கார்ந்து இருக்கக்கூடிய உங்க ராசிநாதன் சனி பகவான் அதாவது இந்த நேரத்துல வக்கரத்தில் இருக்கிறார். இந்த கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்கரம் நிவர்த்தியாகிறார். ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து இந்த நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும், தமிழுக்கு சொல்லணும்னா கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் இப்ப வக்கரத்தில் இருக்கிறதுனால, அதாவது உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏழரை சனி இல்லைங்களா, கும்பராசிக்கு இப்போ பாத சனி இல்லைங்களா, அதனால கொஞ்சம் சிரமங்களை தான் இருந்துகிட்டு இருந்தது. இதுல இந்த 4.5 மாசம் வக்கரத்துல இருந்ததுனால உங்களுக்கு கொஞ்சம் அதாவது ஆறுதலா இருந்தது, நல்லா இருந்தது. சரிங்களா? இப்ப சனி பகவான் வந்து அப்படியே இப்ப இயல்பு நிலைக்கு திரும்புறாரு. அப்ப மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பி முன்னோக்கி போகும்போது, நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தேன், ஆனா கண்டிப்பா தப்பு, ஆனா நல்லா இல்லை. ஏன்னா சனி பகவான் வந்து இயல்பு நிலைக்கு திரும்பும் போது என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா சிரமம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப யாராருக்கு சனி பிடிச்சிருந்ததோ, இப்போ ஒரு உதாரணம் மேச ராசிக்கு விரைய சனி, மிதுன ராசிக்கு தொழில் சனி, சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தா அஷ்டமத்து சனி, கன்னி ராசிக்கு கண்டக சனி, தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, கும்பராசி உங்க ராசிக்கு பாத சனி, மீன ராசிக்கு ஜென்ம சனி. இவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பா நல்லா இல்லை. ஆனா இந்த வக்கரத்துல இருந்த காலம் இந்த ஜூலை 13 இருந்து இந்த நவம்பர் 28 வரைக்கும், அதாவது இந்த கார்த்திகை 12 வரைக்கும் நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் முன்னோக்கி போறதுனால கண்டிப்பா நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நேரம் தான். இன்னொரு 2 வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்க நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம், குடுக்கல் வாங்கல், போகுமுடி, வலுவலி இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா ஏழரை சனி வந்து பழமொழி சொல்லுவாங்க, சனி வந்து முடியும் போது தான் ஏதோ ஒரு தொந்தரவுகள் கொடுத்துட்டு போவான்னு சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருங்கன்னு சொல்றேன். சரிங்களா? தேவையில்லாத விஷயங்கள் முதல்ல செய்யாதீங்க. தேவையில்லாத விஷயம்னா என்ன? வண்டி வாகனம் எடுக்கிறது, தொழில் ஆரம்பிக்கிறது, கூட்டு தொழில் பண்றது, 10 ரூபா வாங்கி கொடுக்கறது, மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, உதவி செஞ்சா கூட உபத்திரத்துல தான் முடியும். கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இந்த 12ஆம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குதுங்க. ஏன்னா இப்ப சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால நல்லா இருக்குது. 12 தேதிக்கு மேல சனி பகவான் வக்கரத்துல நிவர்த்தியாகும் போது கண்டிப்பா இயல்பு நிலைக்கு வரும்போது மீண்டும் உங்களுக்கு பாத சனி ஸ்டார்ட் ஆயிடும். ஆகும்போது கண்டிப்பா கொஞ்சம் தொந்தரவுகள் கொடுப்பாரு. கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. சரிங்களா? இது போக பார்த்தா உங்களுக்கு குரு வந்து இப்ப 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. குரு வந்து 6ஆம் இடம்னா கடக ராசியில உச்சத்தில் இருக்கிறார். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு தான். ஏன்னா இன்னைக்கு பார்த்தா 6ஆம் இடம் சொல்றது வந்து பார்த்தோன்னா ரோகஸ்தானம், ருண ரோக சத்ரு குருவா இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய குரு பார்த்தா உங்களுக்கு நல்லது தான் பண்றாரு. 6ஆம் இடத்துல இருந்து இப்ப 20 தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லது பண்றாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான்றது 20 தேதிக்கு மேல, அதாவது 20 தேதிக்கு மேல பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு கரெக்டான்றவர் என்ன பண்றாருன்னா கடக ராசியிலிருந்து 5ஆம் இடத்துக்கு வராரு, மிதுன ராசிக்கு வராரு. அப்படி வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், 5ஆம் இடம்னு சொல்றது வந்து பஞ்சம குருவை வராரு. அப்படிங்கும்போது 5ஆம் இடத்துக்கு வராரு. அப்ப புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வராரு. அப்படி வரக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. சரிங்களா? ஆனா இந்த 20ஆம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் 7வது இடமா உங்க ராசி தான் பார்க்கிறாரு.
குரு பகவான் 5, 7, 9 3 ராசி பார்ப்பார். இப்போ உங்க ராசி தான் இன்னைக்கு 7ஆம் இடமா பார்க்கிறார். அப்ப திருமண தடைகள் இப்ப விலகும். 20 தேதிக்குள்ளார திருமண தடைகள் விலகும். ரெண்டாவது புத்திர செல்வங்கள் பெருகும். குடும்பத்துல குழப்பங்கள் இருந்து நிம்மதி இல்லாத, அதாவது மன உளைச்சலுக்கு ஆளான மகர கும்பராசிக்காரங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து பொதுவாகவே உங்க ராசி வந்து 9ஆம் இடமா அதாவது பார்த்துக்கிட்டு இருந்தார் இல்லைங்களா. அவர் இப்போ அடுத்தது என்ன பண்றாருன்னா மீன ராசி பார்க்கிறார். அதனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20ஆம் தேதி அன்னைக்கு மகர அதாவதுன்றது வந்து கடகத்துல இருந்து மிதுனத்துக்கு வரும்போது மீண்டும் உங்க ராசியை 9ஆம் இடமா பார்ப்பாரு. அப்படி பார்க்கக்கூடிய ஒரு தருணம் சூப்பரா இருக்கும். சரிங்களா? அதனால எப்படி பார்த்தாலுமே எனக்கு தெரிஞ்சு இதுல முதல் விஷயம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறது உங்களுக்கு நல்லது இல்லை. ஏன்னா சனி பகவான் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அடுத்தது 20ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மிதுன ராசிக்கு வரும்போது உங்க ராசியை 9ஆம் இடமா பார்க்கும்போது நிச்சயமா நினைச்ச பாக்கியங்கள் கிடைக்கும். அதாவது திருமண தடை, புத்திர செல்வங்கள், சொந்த வீட்டில் உட்கார மாட்டோமா, சொந்தமா ஒரு இடம் வாங்க மாட்டோமா, கடன் பிரச்சனை தீராதா, 10 பேர்த்துக்கு கூட கண்ணியமா சந்தோஷமா வாழ மாட்டோமா, கஞ்சி குடிச்சா கூட நிம்மதியா வாழ மாட்டோமா, இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு குரு பகவான் 20ஆம் தேதிக்கு மேல மிதுனத்துக்கு வரும்போது உங்களுக்கு சூப்பரா இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்ப 10ஆம் இடத்துல பாருங்க 3 கிரகங்கள் இருக்கு. அதாவதுன்றது 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு, புதன் பகவான் இருக்காரு, சூரிய பகவான் இருக்காரு. அப்ப புதன் பகவான் வந்து 7ஆம் தேதி அன்னைக்கு 10ஆம் இடத்துல இருந்து பின்னாடி போறாரு, அதாவது ரிவர்ஸ்ல போறாரு, 9ஆம் இடத்துக்கு போறாரு. அப்ப 9ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்ப 7ஆம் தேதிக்கு மேல ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்ப படிப்பு நல்லா இருக்கும், கல்வியில மாற்றங்கள் ஏற்படும், காதல் கல்யாணம், இந்த காதலர்கள் அதாவது விரும்பிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா 9ஆம் இடத்துக்கு போய் புதன் போறாரு. புதன் பகவான் அது 13 தேதிக்கு மேல நல்லா இருக்கும். வக்ர நிவர்த்தி அடைஞ்சு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு போய் புதன் போகும்போது நிச்சயமா உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த காதல் கல்யாணத்துக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். ஞானக்காரகன் இல்லையா, ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 21ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு பார்த்தீங்களா, தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுவார். தொழிலினால ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக கொஞ்சம் குறையும். அடுத்தது 21ஆம் தேதி என்ன பண்றாருன்னா 10ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் 11ஆம் இடத்துக்கு வராரு. 11ஆம் இடம்னா லாபஸ்தானத்துக்கு வராரு. அப்ப இந்த கடன் பிரச்சனை, ரெண்டாவது, கடனால் ஏற்பட்ட குழப்பம், மன உளைச்சலுக்கு ஆளாகி எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் நல்லா இருந்தால் தான் ஒரு மனிதனுக்கு அந்த கடன் பிரச்சனை இல்லாமல் நல்லா வாழ முடியும். இப்போ செவ்வாய் 10ல் இருக்கிறார், தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். சொந்த தொழில் பண்றவங்களுக்கு நல்லா இருக்குது. ஆனால் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம சில விஷயங்களை போராடிட்டு இருப்பீங்க. அதாவது ஜானி யாருன்னா முளம் சரியிற மாதிரி. அப்ப சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு 21 தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. அடுத்தது லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த அசையா சொத்துக்கள் வாங்கிட்டு கஷ்டப்பட்டவங்க, வாங்கணும்னு நினைச்சு வாங்க முடியாம சிரமத்துல இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 தேதிக்கு, அதாவதுன்றது 21 தேதிக்கு மேல 11ஆம் இடத்துக்கு செவ்வாய் வர்றதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 10ல் இருக்கிறார். பொதுவா அதாவது சூரியன் வந்து எப்படின்னா ஒரு மாத பலன் நிர்ணயிக்கிறவர் சூரியன் தான். அந்த சூரியன் வந்து 10ல் உட்கார்ந்துருக்கிறார், தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப இது மாதிரி மீண்டும் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல வந்து சூரியன் உட்காரணும்னா அடுத்த கார்த்திகை மாசம் தான் வருவார். ஒரு மாசத்துல ஒரு வீட்டில் இருப்பார். அப்ப 12 வீட்டுல 12 மாசம் இருப்பார். இந்த கார்த்திகை மாசத்துல மட்டும்தான் சூரிய பகவான் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப இது வந்து யாருக்கு முழுக்க முழுக்க நல்லா இருக்குதுன்னா சொந்த தொழில் பண்றவங்களுக்கு நல்லா இருக்குது. சிறு குறு தொழிலிருந்து பெரிய லெவல் வரைக்கும் IT company வரைக்கும் வேலை செய்யறவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த டைம் நல்லா இருக்குது. இதுல மெயினா நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அதாவது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருந்தாலும் பாதகமா இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான், சனி வந்து வக்ர நிவர்த்தியாகி இயல்பு நிலைக்கு திரும்புறது மட்டும்தான் நல்லா இல்லையே தவிர, இது போக குரு பகவான் மாறுறது உங்களுக்கு ஒரு நல்ல பலம்தான். அடுத்தது வந்து புதன் பகவான் போய் கட்டன்றது 9ஆம் இடம் பாகிஸ்தானத்துல உட்கார்றது ஒரு நல்ல பலம்தான். அதே மாதிரி செவ்வாய் பகவான் கட்டன்றதை பார்த்தா அடுத்தது 11ஆம் இடத்துக்கு வர்றது நல்ல ஒரு பலம்தான். சூரிய பகவான் ஆல்ரெடி 10ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது தொழிலுக்கு ஒரு பலம்தான். அதனால எப்படின்னா இதுக்குண்டான வாய்ப்புகள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குமான்னு கேட்டா நடக்காது. அப்ப நாம் என்ன பண்ணணும், இண்டிவிஜுவலா நம்ம ஜாதகத்துல அந்த பிராப்தம் இருக்கா, அந்த வாய்ப்பு இருக்கா, அதை மட்டும் நீங்க ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டிராவல் பண்ணுங்க, உங்களோட வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? இது நீங்க அனுபவிச்சு பார்த்து என்னன்னு சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல உட்கார்ந்து கேட்கறேங்க. நன்றி.